நல்லா பொறு பொறுன்னு இருக்குது பாருங்கள். அதே சேமாக நம்மளுக்கு ஷேப்பாகவும் வந்திருக்குது. இந்த முறுக்கில் வந்து அந்த ஹோல்ஸ் வரணுங்க, அதுதான் சரியான மெஷர்மெண்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் GS FAMILY. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் புழுங்கல் அரிசியில் சின்ன வெங்காயம் போட்டு முறுக்கு சுட போகிறேங்க. ஆல்ரெடி நான் பூண்டு போட்டு முறுக்கு சுடுற வீடியோ போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இதில் தண்ணி விடாமல் அரைக்கும் போது இந்த பெரிய கல்லில் அரைக்கும்போது நல்லா அரைப்படும். நல்லா முக்கால் பதம் வந்ததுக்கப்புறம் நாம் வரமிளகாய் ஒரு பன்னெண்டு வரமிளகாய் ஒரு கிலோவுக்கு எடுத்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை சுடுதண்ணியில் ஊற வச்சுங்க. அது கூட சின்ன வெங்காயம் தோல் உரித்து நல்லா இந்த மாதிரி முக்கால் பதத்துக்கு நாம் அரைச்சி வச்சுட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அரைச்சிட்டு இந்த மாவு முக்கால் பதத்துக்கு அரைப்படும் போது அதில் போட்டுக்கிட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றா ஈவனாக மிக்ஸ் ஆகி வரும். அப்போ தான் உங்களுக்கு விதைகள் இல்லாமல் அது வந்து முறுக்கு நாம் பிழியும் போது நல்லா ஈஸியாக இருக்கும், தட்டுப்படாமல் வருங்க, டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்குறேங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வந்து பொட்டுக்கடலை வந்து நம்ம போடும்போது அது சரியாயிடுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி அரைச்சிட வேண்டாம். இப்போ நாம் இதில் இந்த அரைச்சதை போட்டுடலாங்க. நல்லா அரைப்பட்டு வந்துருங்க. கலர் உங்களுக்கு டார்க்காக வரும் ஃபீல் பண்ணிங்கன்னா வரமிளகாய் அளவாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி அரைப்படும் போது ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். உப்பு இப்போ போட வேண்டாங்க. சால்ட்டாக வச்சுட்டு நீங்கள் ஓமம் இதெல்லாம் போடும்போது போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் வெண்ணெய் தான் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறேங்க. பாருங்கள், நல்லா எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகி நைஸாக வந்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துட்டு பொட்டுக்கடலை மாவை கலந்துட்டு ஜல்லிச்சு சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு இல்லைன்னா அங்கங்கே ஸ்டக் ஆகி ஒரு மாதிரி மாட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு ஹீட்டான ஆயிலோ இல்லை வெண்ணெயோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓமம், சீரகம், பெருங்காயத்தூள், எள்ளு. எள்ளு வந்து கொஞ்சம் கருப்பு போட்டிங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ நாம் இதை பக்குவமாயிடுச்சுங்க. எடுத்துட்டு நாம் எல்லாத்தையும் கலந்துட்டு எப்படி சுடுறதுன்றது காட்டுறேன். அளவு பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு கால் கிலோ பொட்டுக்கடலை மாவுங்க. வரமிளகாய் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ ஒரு பன்னெண்டு மிளகாய் கிட்ட போட்டிருக்கிறேன், அது கொஞ்சம் பெருசுங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பூண்டு போட்டது அதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் போட்டுக்கோங்க. வாசனை நல்லா இருக்குங்க எண்ணெயில் சுட்டு எடுக்கும்போது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்கள், மாவு அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இதோட நம்ம பொட்டுக்கடலை மாவு போடும்போது இந்த அளவுக்கு பதம் இருக்குங்களா? நம்ம பொட்டுக்கடலை போடும்போது நல்லா கெட்டியாயிடும். கூட நாம் வெண்ணெய் போட போகிறோம். இப்போ எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் பொட்டுக்கடலையே நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இதில் இருக்கிற திப்பிகள் நமக்கு வேண்டியது இல்லைங்க. நம்ம குருமாயின்னு வைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற நேரம் கூட இந்த வாரம் நீங்கள் முறுக்கு சுட போகிறீங்க, இல்லை நாளைக்கு சுட போகிறீங்க, அந்த மாதிரி ஐடியா இருந்தால் நீங்கள் முதல்லையே பொட்டுக்கடலை மாவெல்லாம் அரைச்சி ஜலிச்சு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் கரண்ட்டின்னு போக போகுது, இல்லை நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் டக்குன்னு சுட முடியும் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம். இப்போ பாருங்கள், நல்லா ஜலிச்சு எடுத்தாச்சு. இது கூட நான் என்னென்ன ஆட் பண்ண போகிறேன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் எடுத்த வெண்ணெய்ங்க. இது வந்து இந்த ஸ்பூனில் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்க போகிறேன். நீங்கள் வெண்ணெய் இல்லைன்னா ஆயிலும் ஹீட்டான ஆயில் விட்டுக்கோங்க. நிறைய விட்டிங்கன்னா ரொம்ப பொறு பொறுன்னு உடஞ்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளுங்க, சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற சீரகம், ஓமம், அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், சால்ட்டுங்க. இதெல்லாம் தான். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நிறைய போட்டிங்கன்னா கலர் மாறிடுங்க. ஏற்கனவே நம்ம வரமிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கோங்களா, அதனால ரொம்ப கலர் மாறிடும் ஆயிலில் எடுக்கும்போது. மாவு பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, மூவ் ஆகலை பாருங்கள் நம்மளுக்கு. இதில் இந்த பொட்டுக்கடலை மாவு போட்டுட்டு நீங்கள் இந்த வெண்ணெயை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சால்ட்டு, அதுக்கப்புறம் ஓமம் வந்து கையில் மசிச்ச மாதிரி போட்டு விடுங்க. நல்லா தேய்ச்சி விட்டு போட்டு விடுங்க. எள்ளு சுத்தம் பண்ணி போட்டுக்கோங்க, மண் எதுவும் கல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி சால்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போட்டுறாதீங்க. ஆயிலில் போட்டு பொரிக்கும் போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு கரிக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் எப்படி புதுசாக பண்ணுறவங்களுக்கு உப்பு அதிகமாக இருக்கா காரம் இருக்கான்ட்டு பார்த்து இது பண்ணிங்க. காரப்பொடி அப்படி வேணும்னா நீங்கள் ப்ளைன் மிளகாத்தூள் கூட போட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நீங்கள் கலந்த உடனே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பாயிண்ட் கம்மியாக தான் இருக்கணும் உப்பெல்லாம். இப்போ நாம் இது எல்லாத்தையும் கலந்துட்டு சுட்டுடலாங்க. இது சின்ன வெங்காயம் போடும்போது வாசம் நல்லா இருக்குங்க. பூண்டு ஒரு மெத்தடு நான் ஏற்கனவே சுட்டு காமிச்சது, அதுவும் நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. பொட்டுக்கல்ல இந்த நரநரப்பு தன்மை இருக்கக்கூடாது, மாவும் நரநரப்பு தன்மை இருக்கக்கூடாது. அது இருந்ததுன்னா சொர சொரப்பாக இருக்குங்க, வலுவலுன்னு முறுக்கு வராது. ப வாங்க இப்போ கலந்துட்டு நாம் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ நாம் மாவு கலக்க ஆரம்பிக்க போகிறோம். அந்த டைம்லேயே நீங்கள் சிம்மில் ஆயிலை ஊற்றி ஹீட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா டக்குன்னு சுட்டு எடுத்துக்கலாம். இல்லை ஆயில் கொஞ்சம் தேவைப்பட்டாலும் இதிலேருந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுத்துருக்கிறேன். இப்போது ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம். எப்போவுமே ஒரு அஞ்சு கிராம் பத்து கிராம் அந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. கரெக்டாக கால் கிலோனா கால் கிலோ எடுக்காதீங்க. அரிசியும் அதே மாதிரி தான். ஏன்னா நம்ம அரைக்கும் போது கல்லில் கொஞ்சம் போயிடும். அதுக்கப்புறம் உளுந்து பாத் பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா நம்ம ஜல்லிக்கும் போது அதில் திப்பிகள் கொஞ்சம் போயிடும். அதுக்கோசரம் திருப்பி திருப்பி போட்டு அரைச்சிட்டு இருக்க வேண்டாங்க. கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இதுக்கு இது ஈவன் ஆகிடுங்க.
இப்போ முதல்ல கருப்பு எள்ளு போட்டுக்கலாங்க. உங்களுக்கு வெள்ளை எள்ளு பிடிக்குன்னாலும் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நிறைவாக போட்டுக்கோங்க. அடுத்து சீரகம். சீரகம் இந்த ஓமம் எல்லாம் கையில் நல்லா கசக்கி விட்டு போட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த கஸ்தூரி மேத்து மாதிரி போட்டிங்கன்னா நல்லா இருக்கும். இந்த மணமும் நல்லா இருக்கும். ஆயில் இது செரிமானத்துக்கும் நல்லதுங்க. இதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க, இல்லைன்னா கசப்படிக்கும். ரெண்டாவது கலரும் மாறிடும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க சின்ன ஸ்பூனில். அடுத்தது ஓமம் ஒரு அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சலாக எடுத்துக்கோங்க. எள்ளு மட்டும் நீங்கள் எப்போவுமே சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டக்குன்னு ஏதாவது டிஷ்ஷு செய்யணுன்னா உங்களுக்கு அந்த நேரம் சுத்தம் பண்ண வேண்டியது இல்லைங்க. சில இதெல்லாம் இப்படி பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு டிஷ்ஷு செய்யும்போதோ இல்லை சமையலுக்கோ உங்களுக்கு வேலை டக்குன்னு முடியுங்க. அடுத்து நாம் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு சுத்தமாகவே நம்ம போடலைங்க, இப்போ போடுறது தான் அளவு. நான் சொன்ன மாதிரி இந்த பரவலாக போட்டுக்கோங்க. இந்த ஸ்பூனில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். பத்தலைன்னா நம்ம மறுபடியும் போட்டுக்கலாங்க. அடுத்தபடியாக வெண்ணெய் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெரிய கரண்டின்றதுனால நீங்கள் ரெண்டு போட்டுக்கிட்டாலே போதுங்க. இது உருக்கி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இதை இதோடய போட்டு மிக்ஸ் பண்ணும்போது ஈவனாக மிக்ஸ் ஆகிடுங்க. இப்படி சப்போஸ் உங்களுக்கு தண்ணியை அரைச்சிட்டிங்க, கிரைண்டர் ஓடலை சுற்றலை, இந்த சின்ன கிரைண்டரில் அரைக்கும் போது வோல்டேஜ் கம்மியாக இருந்தால் சுற்றாதுங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிட்டிங்கன்னா பொட்டுக்கடலை மாவு வேணால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இதை ஃபுல்லாக ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சைட் பை சைட் ஆயிலும் நம்மளுக்கு ஹீட் ஆகிட்டுருக்குது. இப்போ உப்பு கொஞ்சம் பத்தலைன்னு போட்டேங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் நீங்கள் இப்படி தூக்கி மாவை இப்படி தூக்கி பிசையாமல் எப்படி பண்ணுறீங்கன்னா, இப்படி பிசையும் போது எல்லா பக்கமும் அந்த உப்பு போய் சால்ட்டு போட்டிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுங்க. நிறைய பேர் சால்ட்டு போட்டு இப்படியெல்லாம் பெரட்டி பண்ணுவாங்க, அந்த உப்பு ஒரே பக்கமாகவே நின்றுடும். அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா வரணுங்க. ஆயிலும் ஹீட் ஆகிடுச்சு. நம்மளுக்கு ஒன்று போல் இது வந்ததுன்னா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சுன்னு அர்த்தங்க. அப்போ தான் உங்களுக்கு முறுக்கு பிழியும் போது அந்த ஹோல்ஸ் மாதிரி வரணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு மெத்தடு கரெக்டுன்னு அர்த்தங்க. இப்போ பாத்திரத்தில் ஒட்டலை பாருங்கள், உங்களுக்கு இதுதான் பக்குவங்க. இப்போ நாம் இந்த முறுக்கச்சு எடுத்து இந்த இதில் ஆயில் தடவிக்கலாங்க. இந்த இதில் ஆயில் தடவிட்டு நாம் முறுக்கச்சு போட்டு பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி தட்டுங்களில் நீங்கள் பிழிஞ்சும் போடலாம். நிறைய பேர் ஈரத்துணி நல்லா பிழிஞ்சிட்டு துணியில் பிழிஞ்சிட்டும் எடுத்து போடுவாங்க. ஒவ்வொன்றா பிழியாமல் ஒரு பத்து பிழிஞ்சிட்டு ஒவ்வொன்றா எடுத்து போடுவாங்க. இல்லை நேரடியாக பிழியிறவங்களும் பிழிவாங்க. மூணு மெத்தடில் எது வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம்.
எப்போவுமே நாம் நல்லதுக்கு ஒரு பலகாரம் பண்ணும்போது, விசேஷமோ இல்லை வீட்டில் நாம் ஒரு ஸ்நாக்ஸ் இல்லைன்னு பண்ணும்போது, அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு பண்ணும்போது நீங்கள் பிள்ளையார் மாவு கொஞ்சமாக எடுத்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுருங்க. ஸ்டவ் பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் சுட ஆரம்பிக்குங்க. இப்போ தான் நல்லா வரும்வாங்க. இந்த மாதிரி நாம் எடுத்து பிள்ளையார் பிடிச்சி வச்சிடலாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது ஆயில் தடவிட்டு நம்ம பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு சேனலில் பார்த்தங்க, எண்ணெய் அதிகமாக குடிக்கக்கூடாது ஆயில் ஐட்டம் எல்லாம் ஃப்ரை பண்ணும்போதுன்னா, இந்த பாத்திரம் பக்கத்தில் தண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த மாதிரி இருக்காதுன்னு சொன்னாங்க. அதை நான் இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேங்க. இது ஆயில் அதிகமாக குடிக்காது, இருந்தாலும் அவங்க சொன்னது நிஜமான்ட்டு பார்க்கலாங்க. மாவு நீங்கள் நிறைய செய்கிறீங்கன்னா கொஞ்சமாக மாவு அளவான பாத்திரத்தில் எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மீதியை ஈர துணி போட்டு மூடிடுங்க. அப்படி இல்லைன்னா தட்டு போட்டாச்சும் மூடிடுங்க. நீங்கள் அப்படியே ஓப்பனில் வச்சு அடுப்பு அனல் பக்கத்தில் வச்சிங்கன்னா ரொம்பவும் காஞ்சிரும். அதே டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புளிப்புத்தன்மையும் அதிகமாக ஏறிடும். ரொம்ப நேரம் கலந்து வச்சுட்டு வைக்க வேண்டாங்க. நம்ம இதை பிழிஞ்சு விட்டுடலாங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. லைட்டாக ஆயில் தடவிட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு விழுந்துருங்க. நீங்களும் அடுத்த இது செட்டு பிழிஞ்சு விட்டுடலாங்க. நீங்கள் ரெண்டு மூணு கூட போட்டுக்கலாம். உங்கள் கடாயோட அளவு பொறுத்து அகலத்தை பொறுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த தட்டில் ஆயில் விட்டு நீங்கள் பிழிஞ்சிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக உங்களுக்கு விழுந்துருங்க. அதே டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் மே கரெக்டான பக்குவமாக இருந்தால் டக்குன்னு அந்த முறுக்கு இது நம்ம பிழிஞ்சோடனே மேலே வந்துருங்க. அதுதான் பக்குவம். பபுள்ஸ் கொஞ்சம் அடங்கினதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. பாருங்கள், பபுள்ஸ் கொஞ்சம் அடங்கிடுச்சு. உங்களுக்கு நிறைய இருந்தால் எடுக்கக்கூடாதுங்க. இதுதான் பக்குவம், நாம் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், முறுக்கு எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. நல்லா இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இது வந்து நீங்கள் இதே மெஷர்மெண்ட்டில் பூண்டோ இல்லை வெங்காயமோ உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அந்த அளவுக்கு போட்டு உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு போட்டு செஞ்சுக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறேன். நல்லா பொறு பொறுன்னு இருக்குது பாருங்கள். அதே சேம நம்மளுக்கு ஷேப்பாகவும் வந்திருக்குது. இந்த முறுக்கில் வந்து அந்த ஹோல்ஸ் வரணுங்க, அதுதான் சரியான மெஷர்மெண்ட்டு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி சுட்டு பாருங்கள். குழந்தைங்களுக்கு வீட்டிலையே நம்ம கண்பட நம்ம கைப்பட செஞ்சு கொடுக்கறது ரொம்ப ஆரோக்கியங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.